அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசொந்தங்களே, ஆவணி அவிட்டம் 2025. உங்கள் வீட்டில் நீங்கள் மந்திரங்களை அடிக்கடி சொல்லும் பழக்கம் உள்ளவரா? அப்ப கண்டிப்பா மந்திர தோஷம் ஏற்பட்டிருக்கும். அந்த மந்திர தோஷம் நீங்க நான் சொல்ற இந்த எளிய வழிபாட்டை வர 9ஆம் தேதி உங்க வீட்டில் அனைவரும் செய்யுங்கள். நிச்சயமாக சூரிய பகவானின் அருளும் காயத்ரி தேவியின் அருளும் முழுமையாக கிடைக்கப்பெற்று அந்த தோஷம் நீங்கும். ஆடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு அறிவிப்பு. எந்தவித பூஜையும் செய்யாமல், எந்தவித மந்திரமும் சொல்லாமல், எந்தவித விரதமும் இருக்காமல் ஸ்ரீ உச்சிஷ்ட கணபதியின் பரிபூர்ணமான அருளை பெற வேண்டுமா? வாருங்கள், உச்சிஷ்ட கணபதி தந்திர எந்திர வாட்ஸ்அப் வகுப்புக்கு. வருகின்ற விநாயகர் சதுர்த்தி அன்று இந்த வகுப்பு தொடங்கப்படுகின்றது. மொத்தம் 16 தந்திர எந்திர வித்தைகள் 11 நாளில் வாட்ஸ்அப் மூலமாக சொல்லித்தர போறேன். இந்த குழுவில் சேர என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு உச்சிஷ்ட கணபதினு ஒரு தகவல் கொடுங்க. அதனுடைய பதிவு விவரங்கள் தருகின்றேன். ஆவணி அவிட்டம், ஆடி அமாவாசைக்கு அடுத்து வரக்கூடிய பௌர்ணமி நாளில் ஆவணி அவிட்டம் கடைபிடிக்கப்படுகின்றது. எப்படி ஒவ்வொரு தெய்வங்களுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட நாள் சிறப்பு பூஜை செய்ய உகந்த நாளோ, அந்த மாதிரி நம்ம வேதத்திற்கு சிறப்பு மரியாதை செலுத்த வேண்டிய, சிறப்பு வழிபாடு செய்ய வேண்டிய புனிதமான நாள் ஆவணி அவிட்டம். இந்த ஆவணி அவிட்ட நாள்ல பூணூல் மாற்றும் பழக்கம் இருக்கிறவங்க முறைப்படி பூணூல் மாற்றிக்கொள்வது நல்லது. இந்த ஆவணி அவிட்ட வழிபாட்டின் முக்கியத்துவம் என்ன தெரியுமா? நாம ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு தெய்வத்தோட மந்திரத்தை நம்ம பூஜையின் போது சொல்லுவோம். நமக்கே தெரியாம அறியாம அந்த மந்திரங்களை ஏதாவது பிழையா நம்ம சொல்றோம்னு வச்சுக்கோங்களேன், அப்ப நம்ம குடும்பத்துக்கு மந்திர தோஷம் ஏற்படும். அப்பேற்பட்ட அந்த மந்திர தோஷம் நீங்குவதற்குத்தான் ஆவணி அவிட்ட நாள்ல இந்த வழிபாடு செய்யணும்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. சரி, இந்த வருடம் ஆவணி அவிட்டம் 9/8/2025 ஆடி 24 சனிக்கிழமை கடைபிடிக்கப்படுகின்றது. அன்று பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளித்துவிட்டு உங்கள் வீட்டு பூஜை அறையில் 4 தீபங்கள் ஏற்ற வேண்டும். ஒரு நேர்கோட்டில் 4 விளக்குகள் வைத்து கிழக்கு அல்லது வடக்கு திசை நோக்கி 4 தீபங்கள் எரியிற மாதிரி பார்த்துக்கோங்க. பூஜை அறையில் வேற ஏதாவது ஒரு இடத்துல ஒரு துணை தீபம் ஏற்றிக்கொள்ளுங்கள், ஒற்றைப்படை கணக்கிற்காக. சரிங்களா? இந்த 4 தீபங்கள் வேதங்களை குறிக்கும் விதமாக ஏற்ற வேண்டும். அந்த தீபம் ஏற்றுவதற்கு நமது மந்திர சக்தி தீப எண்ணெய் இருந்தால் அதை கொண்டு தீபம் ஏற்றுங்கள், அல்லது நெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்கள். தீபம் ஏற்றி அந்த தீபத்தின் சுடரொளியை தொட்டு வணங்கிவிட்டு உங்க அடுத்த கட்ட பணியை பாருங்க. அன்று சூரிய உதயமாகும் நேரத்தில் சூரிய உதயத்தை பார்த்து ஓம் நமோ ஆதித்யாய நமக அப்படின்னு 11 முறை சொல்லுங்க. இது முதல் வேலை. அடுத்ததாக நான் சொல்லும் இந்த வழிபாட்டை அன்று மதியம் 2 மணிக்குள் ராகு காலம் யமகண்டம் நேரம் தவிர எப்பொழுது வேண்டுமானாலும் வழிபாடு செய்யலாம். என்ன செய்யணும்? பூஜை அறையில சுவாமி படங்களுக்கு பூக்கள் போட்டு அலங்காரம் செய்து கொண்டு தீபங்கள் 4 தீபங்கள் நான் சொன்ன மாதிரி ஏற்றி, துணை தீபம் ஒன்று ஏற்றி, சுவாமிக்கு நெய்வேத்தியமாக அன்னவார பிரசாதம் அப்படின்னு ஒரு பிரசாதம் இருக்கு. கோதுமை ரவை மற்றும் ஜவ்வாது, ஏலக்காய், முந்திரி போட்டு செய்யக்கூடிய அன்னவார பிரசாதம். அதை செய்ய முடியும்னா செய்து நீங்க இந்த வழிபாடு பண்ணுங்க. அல்லது கோதுமையால் வேறு என்ன நெய்வேத்தியம் வேணா நீங்க செய்யலாம். செய்து இறைவனுக்கு படைத்து முதல்ல விநாயகப் பெருமானுடைய மந்திரம் ஒரு 11 முறை சொல்லுங்க. ஓம் கணபதியே போற்றிவோம் அப்படின்னு 11 முறை சொல்லிட்டு விநாயகரை வணங்கிட்டு அதன் பிறகு காயத்ரி மந்திரம் ஒரு 11 முறை சொல்லணும். ஓம் பூர் புவஸ்வ தத் சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமகி தியோ யோன பிரச்சோதயாத். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த மந்திரம் டைப் பண்ணி கொடுக்குறேன். 11 முறை அந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் வழிபாடு செய்யுங்கள். ரொம்ப எளிமையான வழிபாடு தான். 4 தீபங்கள் ஏற்றுறீங்க, நெய்வேத்தியம் வைக்கிறீங்க. முதல்ல விநாயகப் பெருமானுடைய வழிபாடு, அதன் பிறகு காயத்ரி மந்திரம் சொல்லி ஆவணி அவிட்ட நாளில் மந்திர தோஷத்தை நீக்கிக் கொள்ளுங்கள். பூஜை முடிந்ததும் வீடு முழுவதும் தூபதீபம் காட்டுங்க. ஆவணி அவிட்ட நாளில் முடிஞ்சா உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய நவகிரக ஆலயம் சென்று சூரிய பகவானை வணங்குவது இன்னும் கூடுதல் நன்மைகளை சேர்க்கும் என்பதை இந்த ஆடியோவின் மூலமாக தெரிவித்துக் கொள்கின்றேன். எங்களது தயாரிப்பான மந்திர சக்தி தீப எண்ணெயும் வரலட்சுமி பூசு மஞ்சளும் பதிவு செய்ய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஒரு முக்கிய அறிவிப்பு, இந்த ஆண்டு நவராத்திரி தொடங்க இருக்கின்றது. 22/9/2025 முதல் 2/10/2025 வரை தினமும் 2 மூலிகைகளை தூபமாக சாம்பிராணியுடன் கலந்து உங்கள் வீட்டில் காட்ட வேண்டும். நவ துர்க்கைகளின் அருளும் நவராத்திரி தேவிகளின் அருளும் பெற இந்த ஆண்டு நவராத்திரி மூலிகை தூப செட்டு பதிவு தொடங்கிவிட்டது. மொத்தம் 9 பாக்கெட் அந்த செட்டில் இருக்கும். இந்த மூலிகை தூப செட்டு உங்கள் குடும்பத்துக்கு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு பதிவு செய்து பெற்றுக்கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.